அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். 63 நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையார் அவதரித்த காரைக்கால் நகரிலிருந்து உங்களுடன் பேசுகிறேன். எனது முதல் நூல் Drizzling from the Heart ஆங்கில நாவலை சென்னெக்ஸ் நிறுவனர் கவிதா செந்தில்நாதன் குழுவினர் மிகவும் சிறப்பாக வெளியிட்டார்கள். முதலில் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு எனது புத்தக திறனாய்வை ஆரம்பிக்கிறேன். மணிபல்லவம், நா. பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய ஒரு அற்புதமான சரித்திர நாவல். இந்த நாவலை ஏன் நான் தேர்ந்தெடுத்தேன் என்றால், நான் எனது கல்லூரி நாட்களில் என்னை மிகவும் அருமையாக பாதித்த ஒரு சரித்திர நாவல் இது. என் காரைக்காலில் நாங்கள் புதுசாக எங்கள் நூலகத்தை செய்து இந்த புத்தகத்தை நாங்கள் வாங்கும்போது எனக்கு கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முன்னே படித்த நாவலின் நினைப்பு வந்தது. அதை இப்போது நான் படித்துக் கொண்டிருக்கிறேன். அதை படித்துக் கொண்டிருக்கும் போது அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்ற ஆசையில் இந்த திறனாய்வுக்கு வந்திருக்கிறேன். இது 4 பருவங்கள், அதாவது பாகங்களை அவர் கதாநாயகன் பருவங்களாக விவரித்திருக்கிறார். நான் உங்களுக்கு கதை சொல்லப் போவதில்லை. அங்கு உள்ள கதாநாயகர்கள் கதாநாயகிகள் பாத்திரங்களோடு நாம் சற்று உலா விட்டு வருவோம். மணிபல்லவம், ஆசிரியர் நா. பார்த்தசாரதி. நா. பார்த்தசாரதி அவர்களை பற்றி நாம் நிறைய விவரிக்க தேவையில்லை. கல்கி பத்திரிகையில் உதவி ஆசிரியராக இருந்து தீபம் என்ற பத்திரிகையை ஆரம்பித்து கிட்டத்தட்ட பல நாவல்கள் எழுதி அவார்டு வாங்கியிருக்கிறார்கள். அவர்களது முக்கியமான நாவலர்கள் என்றால் நாம் நிறைய சொல்லலாம். பொன்விலங்கு, அவர்கள் சாகித்ய அகாடமி அவார்டும் 1971 வாங்கியிருக்கிறார்கள். இப்போது நாம் மணிபல்லவம் நாவலுக்குள் செல்வோம். இளங்குமரன் அவர்தான் கதாநாயகன். அந்த கதாநாயகனை வாழ்வே ஒரு அரிய தத்துவமாக உள்ளவர். சுரமஞ்சரி கதாநாயகி, கதாநாயகனை ஏங்கி ஏங்கி காதலிப்பவர். பெருநிதி செல்வர், தீமைகளின் எல்லையில் போய் நிற்பார். நகை வேழம்பர், தீமையின் சொற்ப சுரூப உருவம். நீலநாகர், வீரத்தை தவமாக செய்பவர். கதாநாயகன் காத்து மணிபல்லவம் தீவுக்கு அனுப்புபவர். முல்லை, பிடிவாதமாக கதாநாயகன் மீது அன்பு செலுத்துபவர். மணிமாறன் ஓவியர்.
காவிரி பூம்பட்டினம் என்னும் பூம்புகார் இந்திர விழாவில் கதை ஆரம்பமாகிறது. கதையின் முக்கிய நோக்கங்களில் ஒன்று இந்த நகரின் அழகை புனைந்து கூற முயல்வதுவாகும். இந்த கதையின் நாயகன் ஒரு அற்புதமான இளைஞன். அழகனாய், அறிஞனாய், வீரனாய் உயர்ந்து ஓங்குகிறவன். 4 பருவங்களில் முதல் பருவம் இளங்குமரனின் வீரமும் வேகமும் முழுமையாக வெளிப்படுவதையும், அவனை இரு மங்கைகள் செல்வகுமாரி சுரமஞ்சரியும் முல்லையும் மனதார காதலிப்பதும், அருட்செல்வ முனிவரின் வளர்ப்பு பிள்ளையாக இளங்குமரன் வருவதும், அவன் தாய் பற்றிய ரகசியங்கள் அவனிடம் கூறாமல் மறைக்கிறார். முல்லையின் தந்தை வீர சோழிய வளமுடையார், மகன் காதக்கண்ணன் படைத்தளபதி. முனிவர் இறந்ததாக பொய்யாக ஒரு தீ விபத்தை உருவாக்கி கதாநாயகனை மணிபல்லவம் தீவுக்கு அனுப்புகிறார். அடுத்த இந்திர விழாவுக்குள் இளங்குமரனை அங்கு அனுப்ப வேண்டும், அவன் வாழ்வின் மர்மம் விளங்கும் என்று வீர சோழர் அனுப்புகிறார். இடையில் சுரமஞ்சரியின் தந்தை பெருநிதி செல்வர் நகை வேழம்பர் உதயும் இளங்குமரனை கொல்ல முயற்சிக்கிறார்கள். சுரமஞ்சரி அவனை விரும்புவது பிடிக்கவில்லை, அவளை சிறைப்படுத்துகிறார். இரண்டாம் பருவம் ஞானப்பசி. ஆயிரங்கதர் விரிக்கும் ஞாயிற்றொளி அடர் அலைக்கடற்கோடியில் மேலெழும்பது போல் அமர்ந்திருந்த நாங்கூர் அடிகளிடம் இளங்குமரனை நீலநாக மறவர் தீட்சை பெற ஒப்படைக்கிறார். அதுவரை முரட்டு வாலிபனாக இருந்த இளங்குமரன் எப்படி ஞானப்பசி தீரப்பெறுகிறான், அடிகளார் மீது எப்படி தீட்சை பெறுகிறான் என்பதே இரண்டாம் பருவத்தின் அற்புத கதையாகும். மூன்றாம் பருவம் வெற்றிக்கொடி. ஞான தீட்சை பெற்ற பிறகு மீண்டும் பூம்புகார் வரும் இளங்குமரன் தனது கூரிய அறிவால் பலரை வாதுக்கு அழைத்து வெற்றி வாகை சூடுகிறான். விசாகை என்னும் அருமையான பெண் துறவியை சந்திக்கிறான். மேலும் அறிவு தெளிவு அடைகிறான். வெற்றி கொடி நாட்டிய பின் மணிபல்லவம் தீவுக்கு கப்பல் புறப்படுகிறது. நான்காம் பருவம் பொற்சுடர். ஐந்தாம் பருவம் நிறைவாழ்வு. மணிபல்லம் தீவை அடைந்த பிறகு இளங்குமரனின் தாயார் பற்றிய ரகசியம், சுரமஞ்சரியின் நெடிய காதலின் விளைவாக இளங்குமரனை கைப்பிடித்தல், முல்லையின் நிறைவேறாத ஆசை முடிவு, இப்படி பல சுவையான சம்பவங்கள் நிகழ்கின்றன. படிக்கும் சுவை கருதி மூன்றாம் நான்காம் பாகங்களை வாசகர்கள் சுவைத்து படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முடிவுரை. சரித்திர நாவல்கள் என்று நாம் எப்போது நினைத்தாலும் நமக்கு முதலில் தோன்றுவது காலத்திற்கே கைப்பிடித்து அழைத்து செல்லும் வல்லமை பெற்ற மழைக்கால பொழுதுகள், கோடைக்கால விடுமுறைகள் புத்தகங்களுடைய இனிமையாக கழிந்திருக்கின்றன.
கல்கியின் பொன்னியின் செல்வனில் வந்தியத்தேவனையும் குந்தவையையும் நந்தினியையும் மறக்க முடியுமா? சாண்டில்யன் கடற்புறாவில் இளைய பல்லவனையும் காஞ்சனா தேவியையும் மஞ்சள் அழகையும் மறக்க முடியுமா? அப்படித்தான் நான் பார்த்தசாரதியின் மணிபல்லவத்தின் இளங்குமரனையும் சுரமஞ்சரியையும் முல்லையையும் மறக்க முடியாது. படியுங்கள். உங்களை அந்த நாவல் கண்டிப்பாக ஆச்சரியப்படுத்தும், ஆனந்தப்படுத்தும். முதலில் முடிப்பதற்கு முன் நான் ஆசிரியரின் முன்னுரையில் உள்ள ஒரு லைனை சொல்லி உங்களுக்கு முடிக்கலாம் என்று இருக்கிறேன். இந்த கதையை படிப்பவர்கள் எல்லோரையும் ஒருங்கே கவர்கிற கதாபாத்திரம் சுரமஞ்சரியாகத்தான் இருப்பாள். இளங்குமரனுக்காக ஏங்கி ஏங்கி உருகி அவள் எல்லாவற்றையும் இழந்துவிட்டு கடைசியாக அவனை பற்றிய விருப்பத்தை மட்டும் இழக்க இயலாமல் அவன் பாதங்களில் விழுந்து கண்ணீர் பெருக்கி, இந்த பாதங்களை தொழுவதை தவிர எனக்கு வேறு செல்வங்கள் வேண்டியதில்லை என்று அவனோடு கீழிறங்கி நடக்கிடம் மெய்சிலிக்க செய்வது. இந்த கதைக்கும் கதாநாயகனுக்கும் சுரமஞ்சரி என்ற கதாபாத்திரம் இத்தனை முழுமையாக கனிந்த நிலையில் கிடைத்ததற்காக வாசகர்களும் எழுதியவர்களும் நிச்சயமாக பெருமைப்பட வேண்டும். அவனுடைய பரிசுத்தமான மனசாட்சியை மதிப்பதற்கு மனுலகத்து மதிப்பீடுகள் போதாதென்றால் முடிந்தவரை மதித்தாக வேண்டிய கடமை நமக்கு உண்டு. பிறருக்காக நம்மை இழந்து விடுவதில் ஒரு சுகம் இருக்கிறது, பிறருக்காக நம்மை இழந்து விடுவதில் ஒரு சுகம் இருக்கிறது என்று இளங்குமரன் தன் கல்வி தவம் எல்லாவற்றையும் பொருட்படுத்தாது சுரமஞ்சரிக்காக தன்னை கொடுக்கிறான். இவ்வளவு நல்ல கதாபாத்திரமாக வாய்த்ததற்காக இந்த கதாசிரியனும் அவளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்றி செலுத்தியாக வேண்டும். இந்த நேரத்தில் நாங்கள் கல்லூரியில் ஆண்டு விழா கொண்டாடும் போது கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கு முன்னர் நான் கல்லூரி மாணவர் பேரர் தலைவனாக இருந்தபோது நான் பார்த்தசாரதி அவர்களையே எங்களது கல்லூரி ஆண்டு விழாக்கு அழைத்து வந்தோம். அப்போது இதே மணிபல்லவம் நாவலை நான் படித்துவிட்டு அவரை நேர்காணல் செய்தேன். அப்போது அவரிடம் கேட்டேன், கதாநாயகன் என்றால் வீர சாகசம் செய்வார்கள், போரிடுவார்கள், ஒரு நாட்டை கைப்பற்றுவார்கள். ஆனால் நீங்கள் இரண்டாவது பருவத்திலேயே கதாநாயகனை துறவியாக்கி விடுகிறீர்கள், ஞானத்தீர்த்தை பெறுகிறார், எல்லோரையும் தனக்கு கூறிய அறிவால் வாதம் அழைத்து இது பண்ணுகிறார், எப்படி உங்களால் சாத்தியமாயிற்று? ஒரு கதாநாயகன் அரசகுமாரனை எப்படி நீங்கள் வந்து ஒரு துறவியாக்க முயன்றீர்கள் என்று கேட்டபோதுதான் சிரித்து கொண்டே சொன்னார், நமது உடலை இரண்டு பாகங்களாக உள்ளதுதான், ஒன்று வீரம், இன்னொன்று தவம். எது மேலோங்கிறது என்பது நமது வாழ்வில் பொறுத்தது. ஆகையால் இளங்குமரன் கதாபாத்திரம் வெறும் கதாபாத்திரம் அல்ல. அதன் மூலம் நான் சொல்ல வந்தது பழைய பூம்புகார் பெருமை. அது மட்டுமல்லாது இப்போது உள்ள பூம்புகாரை ஏன் நம்மால் அதை சரி பண்ண முடியவில்லை என்ற ஆதங்கமும் தான் அந்த கதையை நான் எழுத காரணம். அதனால் இந்த இளங்குமரன் எப்பொழுதும் எல்லோருக்கும் ஒரு பாடமாகவே இருப்பான். இது என்னுடைய இரண்டாவது சரித்திர நாவல். ஆனால் எப்பொழுதும் எனது மனதில் இருப்பது மணிபல்லவம் தான் என்று சொன்னார். அந்த பசுமையான நினைவுகளோடு இந்த மணிபல்லவம் பற்றிய திறனாய்வுக்கு எனக்கு வாய்ப்பு இருந்தது. நன்றி கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி.